அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு நம்ம ஆன்மீகம் சார்ந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வீட்டில் நல்ல சக்தி இருக்கா அல்லது இல்லையா, அல்லது தீய சக்தி இருக்கா, இதை எப்படி நம்ம அறிந்து கொள்வது, மேலுமே இதை எப்படி சரி செய்வது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய வீட்டில் நல்ல சக்தி இருக்கிறதா அல்லது தீய சக்தி இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி நிறைய மனதில் நிறைய பேர் மனதில் இருக்கத்தான் செய்யும். அது எப்படி நம்ம தெரிந்து கொள்வது அப்படிங்கிற கேள்வியுமே எல்லாருக்குமே இருப்பது ஒரு இயற்கையான விஷயந்தான். அப்படியான சந்தேகங்களுக்கு ஒரு எளிமையான பதிவாக இந்த பதிவு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நம்ம எளிமையான விளக்கங்கள் மூலம் நம்ம அறிந்து கொள்ளலாம். ஒருவேளை நம்மளோட வீட்டில் கெட்ட சக்திகள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி எரி எளிமையான முறையில் சரி செய்வது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாருக்காவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். மேலுமே உங்களுடைய வீட்டில் நல்ல சக்தி இருக்கா அல்லது தீய சக்தி இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் ஒரு அறிகுறிகள் மூலம் சொல்லுவோம், அது எப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். வீட்டில் தீய சக்திகள் இருப்பதை நம்ம எப்படி முதல்ல தெரிந்து கொள்வது? ஒரு வீட்டில் எப்போதுமே சண்டை சச்சரவுகள் இருக்கிறதா, அல்லது வீட்டிற்குள்ளே நுழைந்த உடனே ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து பரஸ்பரமாக பேசிக்கொள்ள முடியாமல் இருக்கிறதா, அப்போது நிச்சயமாக அந்த வீட்டில் தேவையில்லாத சக்திகள் இருப்பதை உணர்ந்து நம்ம கொள்ளலாம். அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நீங்கள் எத்தனை பூஜை செஞ்சால் கூட, எத்தனை வாசனை திரவியங்களை வீட்டில் பூஜை அறையில் நம்ம போட்டால் கூட வீட்டில் ஒரு விதமான கெட்ட வாடைகள் எப்போதுமே வந்து கொண்டே இருக்கு இல்லையா, அதை வச்சுமே நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதே போல் தாங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து உடல்நல பிரச்சனை, கோளாறு, இந்த மாதிரி எந்த ஒரு முயற்சியுமே வெற்றி அடையாமல் தோல்வியிலே முடிகிறது, மனம் எப்போதுமே சோர்ந்தே இருக்கிறது, ஒரு சோகமான ஒரு ஒரு பிரச்சனையிலே இருக்கிறது, அதே மாதிரி முகம் ரொம்ப வாடி இருக்கிறது, இளம் வயதாக இருந்தால் கூட கண்களை சுற்றி கருவளையம், ஏன் இளம் வயதிலேயே முக சுருக்கம், இது எல்லாமே கூட இருந்துச்சு அப்படின்னா கெட்ட சக்திகள் பார்த்திங்களா தாக்கங்களாக கூட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தாங்க உங்களோட வீட்டு பூஜையை நீங்கள் நினைத்தா கூட செய்ய முடியாது, கோவிலுக்குமே செய்ய போகலாம் அப்படின்னு நினைப்போம், அதற்குள்ளே ஏதாவது ஒரு தடைகள் வந்து கொண்டே இருக்கும். நல்ல விஷயங்கள் காதுக்கே வராது, கெட்ட விஷயங்களாகவே வரும். இது போன்றவை எல்லாமே அந்த வீட்டில் இருந்துச்சு, இந்த அறிகுறிகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டில் கெட்ட சக்திகள் இருப்பதற்கான ஒரு அறிகுறிகள் தாங்க.
அது பார்த்திங்களா கண் திருஷ்டியாக கூட இருக்கலாம், அல்லது இறந்தவர்களுடைய ஆத்மாவாக கூட இருக்கலாம், மாந்திரீக பிரச்சனையாகவும் இருக்கலாம். இதை முதல்ல கண்டறிந்து சரி செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா, நீங்கள் இந்த வீடியோவுக்கும் கீழே பார்த்தீங்களா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு கால் பண்ணி பேசுனீங்களா கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் தெய்வ சக்தி இருப்பதை நம்ம முக்கியமாக உணர வேணுங்க. வீட்டுக்குள்ளே நம்ம நுழையும் போதே ஏதோ ஒரு மனம் பார்த்தீங்களா அமைதியாக இருக்கும். வெளியில் நம்ம எவ்வளவு பிரச்சனையாக இருந்தால் கூட நம்ம வீட்டிற்குள்ளே வந்த உடனே மனம் பார்த்தீங்களா லேசாகிவிடும். அது மட்டும் இல்லாமல் நாம் எந்த வித வாசனை திரவியங்களை பயன்படுத்தவே இல்லை அப்படின்னா கூட வீடு எப்போதுமே ஒரு நறுமணத்தோடவே இருக்கும். அந்த வீட்டிற்குள்ளே வரும் செய்திகள் அனைத்துமே நல்லதாகவே இருக்கும். நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலுமே வெற்றி அடையும். அதே மாதிரி உங்களுடைய சிந்தனையும் சரிங்க, மனமும் தெளிவான ஒரு மனநிலையில் இருக்கும். இது எல்லாம் விட முக்கியமாக நம்மளுடைய வீட்டில் தெய்வம் இருப்பதை அறிந்து கொள்ள வீட்டில் நம்ம விளக்கு ஏற்றும் போது எந்த காரணம் கொண்டும் விளக்கு கருப்படையாது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் நிச்சயமாக தெய்வ சக்தி நிறைந்திருப்பதாக தான் அர்த்தம். அது மட்டும் இப்படியான வீட்டில் வைக்கக்கூடிய செடிகள் வாடி வதக்கி கருகாமல் நல்லபடியாக செழித்து வளரும். இது எல்லாமே அந்த வீட்டில் நல்ல சக்தி, அதாவது தெய்வ சக்தி நடமாட்டம் இருப்பதற்கான ஒரு அறிகுறிகளாக நம்ம எடுத்துக்கலாம். வீட்டில் தீய நடமாட்டங்கள் இருப்பதை நம்ம இந்த அறிகுறிகள் மூலம் தெரிஞ்சு கொண்டோம். அதை என்னவென்றும் நம்ம கண்டறிந்து செய்து விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதற்கு ஒரு எளிமையான பரிகாரமாக நம்மளுடைய வீட்டில் எப்போதுமே செவ்வாய் வெள்ளி இந்த இரண்டு தினங்களில் கண்டிப்பாக சாம்பிராணி தூபம் போட வேணுங்க. இந்த தூபத்தை தொடர்ந்து நம்ம போடும்போது தேவையில்லாத கெட்ட சக்திகள் விலவ விலகுவதற்கான நிறைய சான்சஸ் இருக்குது. மேலுமே இந்த சாம்பிராணி தூபம் போடும்போது அதில் கொஞ்சம் வெண்கடுகையும் சேர்த்து போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இது தீய சக்திகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அது இருக்காது, போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாடைக்கு நிச்சயம் தெய்வ அனுகிரகமுமே கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. அதே மாதிரி நம்மளுடைய வீட்டில் தெய்வ வழிபாடு, பூஜைகள், மந்திர ஜபம் இது எல்லாத்தையுமே செஞ்சால் கூட தெய்வ சக்தி வீட்டில் இருக்கிறதா, நாம் வழிபடக்கூடிய தெய்வம் நம்மளுடைய வீட்டிலுக்கு நமக்கு துணையாக இருக்கா இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் பல பேர்த்துக்குமே இருப்பது நம்ம பார்த்துருப்போம். இது ஒரு சில அறிகுறிகள் மூலம் வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறத நம்ம அறியலாங்க. தினமுமே கோவிலுக்கு போகிறது, இஷ்ட தெய்வத்தை நம்ம சாமி கும்பிடுறது, விரதம் இருப்பது, இது எல்லாமே விடாமல் செய்யக்கூடிய போது நம்மளுடைய வீட்டில் தெய்வத்தோட சக்தியானது நமக்கு துணையாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி நம்ம கும்பிடக்கூடிய தெய்வம் நம்மளுடைய வீட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அறிஞ்சு கொள்வது ரொம்ப சிறப்பு. தெய்வத்தோட சக்தி நம்மோட இருக்கிறது அப்படின்னா முன்கூட்டி ஏதாவது ஆபத்து வரும்போது அது நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நமக்கு அறிகுறிகள் மூலம் அதை வந்து நமக்கு காட்டும். தெய்வ சக்தி இருக்கும்போது செல்வ செழிப்போடு பார்த்திங்களா நம்ம இருப்போம். வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருப்பதை காட்டக்கூடிய அறிகுறிகளை பார்க்க போகிறோங்க.
நம்மளுடைய வீட்டிற்கு பறவைகள், காகம், சிட்டுக்குருவி, குளவி போன்ற நேர்மறையான ஆற்றல்களை கொண்டு சின்ன அதிர்வலைகளை கூட நம்ம உணரக்கூடிய உயிரினங்கள் அடிக்கடி உங்களோட வீட்டிற்கு வந்துச்சு அப்படின்னா தெய்வீக சக்தி இருப்பதாக தான் அர்த்தங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களோட ஆசையும் நிறைந்திருப்பதாக பொருள். இந்த உயிரினங்கள் நேர்மறையான ஆற்றல் இருந்தால் மட்டுமே நம்மளுடைய வீட்டிற்களுக்கு தொடர்ந்து வரும். அடுத்ததை பார்த்தோமா, காமதேனு மகாலட்சுமியோட அம்சம் அப்படின்னு பசுமாட்டை சொல்லுவாங்க. அத்தகைய பசுமாடு எல்லார் வீட்டிற்குமே உணவிற்காக செல்லாது. ஒரு சில பேர் வீட்டிற்கு மட்டுமே பசுமாடு உணவு கேட்டு செல்லும். அப்படி பசுமாடு உங்களோட வீட்டிற்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் நேர்மறையான ஆற்றல்கள் அல்லது தெய்வ சக்தி நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறத சந்தேகமே இல்லைங்க. உங்களோட வீடுகளில் நீங்கள் பசுமாடு வந்திருக்கா உணவிற்காக மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் வீட்டிற்குள்ளே செல்லும் போதும் சரிங்க, அந்த வீட்டில் இருக்கும் சூழ்நிலை உங்களுக்கு மன நிறைவு, அதாவது சந்தோஷம், அமைதி, ஒரு திருப்தியான மனநிலை, இது எல்லாமே உங்களுக்கு கொடுக்குங்க. அதை நீங்கள் மனப்பூர்வமாக உணர முடியும். உங்களுடைய வீட்டில் நல்ல நறுமணமானது உங்களுக்கு இருக்கும். இது உங்களுக்கு மன மகிழ்ச்சி கொடுக்கும். அது பூஜை அறையில் இருந்து வரும் மணமாக இருக்கலாம், இல்லை சமையல் அறையிலிருந்து வரக்கூடிய மணமாக கூட இருக்கலாம். இதே மாதிரி நறுமணமாக கூட இருக்கலாம். அப்படி இருந்தாச்சு அப்படின்னா அந்த வீட்டில் நிச்சயமாக தெய்வ சக்தி இருப்பதாக தான் அர்த்தம். அடுத்ததை பார்த்தோமா நான்காவது விஷயம், வீட்டில் விளக்கு ஏற்றும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போது அதே மாதிரி நீங்களாகவே அணைக்கும் வரைக்குமே அந்த விளக்கானது பிரகாசமாக எரியுங்க. நம்ம இப்போ முருக கடவுள் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம தீபம் ஏற்றும் போது நிச்சயமாக அந்த ஒளியில் முருக கடவுள் வந்து குடிகொள்வாராங்க. அதே மாதிரி மகாலட்சுமி அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அந்த தீபத்தை ஏற்றுறோம் அப்படின்னா நம்ம மகாலட்சுமி அந்த வீட்டில் குடிகொள்வாளுங்க. இப்படி தான் ஒவ்வொரு தெய்வத்தை நம்ம வணங்கும் போதும் அந்த தெய்வத்தை நம்ம நினைத்து முழு மனதார நம்ம விளக்கு ஏற்றும் போது நிச்சயமாக அந்த தெய்வத்தின் அந்த தீபத்தில் அந்த அம்மன் காட்சி தருவாளுங்க. மேலுமே உங்களுடைய வீட்டில் ஒரு தெய்வத்தோட பெயரை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டே இருக்கிறீங்க, ஒரு தெய்வம் தொடர்பான விஷயங்களை எப்போதுமே பேசிக்கொண்டே இருக்கிறீங்க அப்படின்னா அந்த தெய்வத்தோட சக்தியானது அந்த வீட்டில் முக்கியமாக நிறைந்ததாக இருக்கும். ஒரு வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வத்தை பற்றிய எல்லா விஷயங்களும் அந்த வீட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க. அந்த வீட்டில் நிம்மதி மற்றும் அமைதியானது முழுமையாக நிறைந்திருக்கும். சண்டை சச்சரவே வராது. வாழ்க்கையில் மென்மேலும் நீங்கள் உயர்ந்து கொண்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டோட பூஜை அறையில் பல்லி நடமாட்டம் அதிகமாக இருக்கும். நம்மளுடைய வீடுகளில் நல்ல சக்தி நிறைய இருந்துச்சு, தெய்வ சக்தி அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக இது முதல் அறிகுறிங்க. நம்மளுடைய வீடுகளில் பார்த்திங்களா, ஒன்று சாமி படத்துக்கிட்ட அல்லது நம்மளுடைய வீடுகளில் பல்லிகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நல்ல சக்தி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பல்லி பார்த்திங்களா எப்போதுமே சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கும். அதே மாதிரி நம் நம்மளுடைய வீடுகளில் பல்லிகள் இருந்தாலும் ஒரு சில வீட்டில் பார்த்திங்களா பல்லிகள் சத்தம் போடாது. அது கொஞ்சம் நீங்கள் யோசிக்கணும். அதே மாதிரி நீங்கள் முக்கியமாக வேண்டுதல்கள் முன்வைத்து பிரார்த்தனை செய்யும்போது பல்லி பார்த்திங்களா சத்தம் போடுவது அடிக்கடி நடந்தால் தெய்வ சக்தி, குறிப்பாக குலதெய்வம் உங்களுடைய வீட்டில் உள்ளதாக நீங்கள் அர்த்தமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன அறிகுறிகள் மூலம்தான் உங்களுடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா அல்லது இல்லையா அப்படிங்கிறது நம்ம அறிகுறிகள் மூலம் நமக்கு உணர்த்தும். அதை எல்லாமே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபடும் போது நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். மன நிம்மதி, மன அமைதி அப்படிங்கிறது கண்டிப்பாக எங்கே போனாலும் கிடைக்காதுங்க. நம்மளுடைய வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபடும் போது நிச்சயமாக அந்த வீட்டில் தெய்வ சக்தி குடிகொள்ளும். தீப தூப ஆராதனை காட்டுங்க. காலை மாலை என இரு வேளைகளிலுமே தீபம் ஏற்றி வழிபடுங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் தீய சக்திகள் நிச்சயமாக அண்டவே அண்டாது. நல்ல சக்திகள் குடிகொள்ளும். நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். என்ன நேயர்களே, நம்மளுடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்கா அல்லது தீய சக்தி இருக்கா அப்படிங்கிறது நம்ம இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் Iniyaval Urchagam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் நல்ல சக்தி இருக்கா அல்லது தீய சக்தி இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.